வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Viral Vivasayi பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சித்திரை வைகாசி, அதாவது ஏப்ரல் மே சிறந்த மூன்று நெல் ரகங்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது வெயில் மற்றும் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. அதாவது top number three paddy வெரைட்டியை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்பர் மூணாவதாக இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பை ஏஎஸ்டி பதினாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு நாள்லேருந்து ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர மோட்டார் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, குருவை, சொர்ணவாரி, குருவை பட்டத்துக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடைய ஒரு நெல் ரகங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு நாற்பத்தைந்து மூட்டையிலேருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். ஸோ கோ ஐம்பத்தொன்னுக்கு ஈவனான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஏஹெச்டி பதினாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை ஆயிரத்தி அறுநூறு ரூபாயிலேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்று விட்டு இருபத்தி ரெண்டு நாள்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் நடவு செஞ்சணும். இதுவே நீங்கள் மிஷின் நடவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது நாள்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் முன்கூட்டி நடவு செஞ்சிடணும். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை அழுகல், புகையான் குருத்து பூச்சிக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை A D T முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு நாள்லேருந்து ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் தாங்க இந்த அரிசி. அது மட்டும் இல்லாமல் நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தா சம்பா, நவரை, குருவை, சொர்ணவாரி ஆகிய நான்கு பட்டங்களுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு அடியிலிருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா ஐம்பது மூட்டையிலிருந்து ஐம்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாயிலிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா வித்துச்சிங்க. ஸோ ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். நடவு செய்யும் பருவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாள்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க கை நடவா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சிடணும். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை அழுகல், புகையன், குருத்து பூச்சிக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை A D T முப்பத்தேழுன்னு சொல்லக்கூடிய எந்த நெல் ரகம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் நடுத்தர விவசாயிகளுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த A D T முப்பத்தேழுன்னு சொல்லக்கூடிய எந்த நெல் ரகங்க.
முதலாவதாக இருக்கக்கூடிய நெல் ரகத்துக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இன்னும் லைக் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு பட்டன் இருக்கும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விவசாயிக்கான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ பப்ளிஷ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலில் மற்ற ஒரு விவசாயிக்கும் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கூடவே லைக் பண்ணிவிடுங்க. நிறைய விவசாயிகள் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முதலிடத்தில் இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம். அது என்ன நெல் ரகம்னு இருக்கிறத பார்த்துலாம் வாங்க. Mahindra MPR ஆறு ஜீரோ ஆறு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு நாள்லேருந்து ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இது பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, நவரை, கூரை, சொர்ணவாரிக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடியிலிருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு மூட்டையிலேருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு மேலே வரைக்கும் இந்த நெல் ரகம் விற்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. கை நடவாக இருந்தால் நீங்கள் எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்று விட்டு இருபத்தி ரெண்டு நாள்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. இந்த நெல் ரகத்துக்கான நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உறை அழுகல், குருத்துப்பூச்சி, இலை அழுகல் மற்றும் தத்துப்பூச்சி, மாவு பூச்சிக்கு இதற்கெல்லாம் ஒரு சிறந்த எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra MPR ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை நிலையத்தின் பட்டியலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே நம்ம சோசியல் மீடியா பேஜும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக போஸ்ட்டாக போடுவோம், நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் பட்டியலை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு வரைக்கும் போடுவோம். அது மட்டும் இல்லாமல் கீழே ப்ளோவில் லிங்க் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பயிர் இல்லை வேறு எந்த பயிர் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ பற்றி உங்களுக்கு தேவை இல்லை வேறு ஏதாச்சும் வீடியோ தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நான் கண்டிப்பாக வீடியோ பேசி போடுவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கோ இல்லை விவசாய குரூப்லேயும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. எனக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், அவங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், டாடா.